வெண்டைக்காய், கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, பிஞ்சு கொத்தவரங்காய், பிஞ்சு புடலங்காய், வேலை சல்லிசா தரேன் தாயி. இந்த இன்ட்ரோ எப்படி இருக்குது? காய்கறி பார்த்தோன்னே ஞாபகம் வந்தது. இப்போல்லாம் நம்ம வந்து அந்த மாதிரி குரலெல்லாம் கேட்கவே முடியறதில்ல. அதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன வயசில் கிராமத்தோட சரி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் ஆன்லைனில் தான் வந்து எல்லாத்தையும் வாங்குகிறோம். ஷாப்பிங் மாலில் போனால் எல்லா இடத்துலையும் காய்கறி ஷாப் இருக்குது. அந்த மாதிரி ஆகிப்போச்சு நிலமை. சும்மா இந்த காய்கறி பார்த்தோன்னே எனக்கு அந்த மாதிரி ஆசையாக இருந்துச்சு பண்ணணும்னு. இந்த இன்ட்ரோ எப்படி இருக்குது? ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Buvana's Kaimanam. என்ன இருந்தாலும் இந்த இன்ட்ரோ சொன்னாதானங்க வந்து வீடியோ ஆரம்பிச்ச மாதிரி இருக்கும். இது வந்து நம்மளோட ட்ரேட்மார்க் இல்லையா? ஸோ நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இந்த இன்ட்ரோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து இந்த டிஃப்ரெண்ட்டான ஒரு இன்ட்ரோ நீங்க பார்த்தீங்க. இந்த காய்கறிகளை வச்சு சும்மா ஒரு அப்படியே ஜாலியாக வந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே, வெண்டைக்காய் மெயினாக வெண்டைக்காய் நறுக்கிறதுக்கு நிறைய நமக்கு டைம் எடுக்கும். ஸோ அந்த வெண்டைக்காய் எப்படி நறுக்கலாம், அப்புறம் கொத்தவரங்காய், கேரட் இதெல்லாம் பொடியாக நறுக்கணும். கோஸ் இருக்கு இல்லையா, அந்த கோஸ் வந்து பொடியாக நறுக்கிறது எப்படி அப்படிங்கிறது அந்த ஒரு சாப்பர் வச்சு நான் வந்து சொல்லியிருக்கேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தயவு செஞ்சு கொஞ்சம் வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் என் வீடியோ முதல் முதல் பார்க்குறீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அப்படி தட்டி விட்டுடுங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனே உடனே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த ரெண்டு வெங்காயத்தை நான் உரிச்சு வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ரெண்டு வெங்காயத்தை என்ன பண்ணலாம்னா சாப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சும்மா ஒரு நாலாக நறுக்கிட்டு நம்ம சாப்பரில் போடலாம், அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி ஒரு நாலாக நறுக்கிட்டு அப்புறமா நம்ம அதில் போட்டுடலாம். ரொம்ப பொடியாக நறுக்கிடலாம். இப்போ இந்த மாதிரி நாலாக நறுக்கினதை நம்ம இதில் போட்டுட்டு நம்ம சாப் பண்ணிடலாம், அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா பொடியாக ஆகிடும். இப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் நிறுத்திக்கலாம், அல்லது இன்னும் கொஞ்சம் பொடியாக வேணும்னா நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் பொடியாக நறுக்கி காட்டுறேன் பாருங்க. இது வந்து ரைத்தாக்கு ஊத்தப்பத்துக்கு இந்த மாதிரி பண்ணலாம். ஆ இங்கே பாருங்க, செமைய லேயர்ஸ் பிரிஞ்சு இப்போ இதில் போடுறேன் பாருங்க. இப்படி பொடியாக பிரிஞ்சு வந்துடுது பாருங்க. எவ்வளோ பொடியாக இருக்குது பாருங்க. இதை ரைத்தாக்கு போட்டாலும் நம்மளோட ஊத்தப்பம் அந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த வெங்காயம் வந்து வத்த குழம்புக்கு, வத்த குழம்பு காரக்குழம்பு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி கோடு போட்டுட்டு கொஞ்சம் வந்து பெருசு பெருசாக நறுக்கிட்டு இதை நம்ம வதக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பாருங்க. இது வந்து காரக்குழம்பு, வத்த குழம்பு அல்லது வெங்காய சட்னி பண்ணணும்னாலும் இந்த சைஸ் நீங்கள் பண்ணி வதக்கிக்கலாம். வரும், இது குண்டு குண்டாக வரும். இப்போ இதை இந்த மாதிரி நறுக்கிக்கலாம் குழம்புக்கு.
இப்போ வந்து நம்ம சாம்பாருக்கு தாளித்து நறுக்கும்போது இந்த மாதிரி நீள நீளமாக தான் நறுக்கணும். இது வந்து ரொம்ப பொடியாகவும் நறுக்கக்கூடாது, குண்டு குண்டாகவும் நறுக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டு அப்புறம் லேயர்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நடுவில் ஒன்று இப்படி போட்டீங்க அப்படின்னா, இப்போ இதை அப்படியே கட் பண்ணிட்டேன் இல்லையா, இது நடுவில் வந்து இந்த மாதிரி வந்து இங்கே வந்து ஒரு கட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இதுவாகிடும், மெல்லிசாயிடும். வருங்க, மெல்லிசா வந்துடும் பாருங்க. இந்த மாதிரி நடுவில் இப்படி ஒரு கட் கொடுத்துட்டீங்கன்னா இதுவாயிடும். இதை காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டு இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கே குறுக்கில் இது ஒரு கட் பண்ணிட்டீங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி குறுக்கில் ஒரு கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மெல்லிசா வந்துடும். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி தான் வந்து நீள நீள இப்போ சாம்பாருக்கு தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் நீட் நீட்டாக நறுக்கிக்கலாம். வந்து ஊத்தப்பத்துக்கு பொடியாக சாப் பண்ணது இது. இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த வெங்காய சட்னி அதில் வேறு ஏதாவது கறி பண்ணுறதுக்கு, வத்த குழம்பு பண்ணுறதுக்கு, வெங்காய சட்னி பண்ணுறதுக்கு கொஞ்சம் பெருசாக நறுக்கியாச்சு. இது வந்து நீள நீளமாக வந்து கொஞ்சம் சாம்பாருக்கு தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கியாச்சு. வெங்காயம் முடிஞ்செடுத்து இப்போ இந்த வெண்டைக்காயை நறுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது ஒன்று ஒன்றா நறுக்குனீங்கன்னா ஸ்கூலில் வந்து இன்டர்வல்ல பெல் அடிச்சிருவாங்க. லஞ்சு டைம்னா ஆஃபீஸ் போனால் லஞ்ச் டைமில் லஞ்ச் பிரேக்கே விட்டுருவாங்க. ஒன்று ஒன்றா நறுக்க முடியாதுன்னா நம்ம இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு இந்த முனையை மட்டும் இந்த மாதிரி ஒன்றா நறுக்கி எடுத்துடலாம். ஒன்றா நறுக்கி இப்படி போட்டுடலாம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வெண்டைக்காய் நறுக்கிறதுக்கு முன்னாடியே அதில் ஏதாவது ஓட்டை இருக்கா, ஓட்டை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொத்தை இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு பண்ணுங்க. இல்லைன்னா புழு இருந்துச்சுன்னா பாவம் அதையும் சேர்த்து நம்ம நறுக்கிடுவோம். அதனால அதை அப்படி விட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி மொத்தமாக சேர்த்து நுனியையும் அந்த அடியையும் நுனியையும் நறுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நறுக்கிடலாம். நறு அப்படியே ஓட்டை இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ண ஆரம்பிங்க. இப்போ இந்த பொரியல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சின்னதாக தான் இந்த மாதிரி கட் பண்ண. இப்படி பண்ணிட்டீங்கன்னா நிமிஷத்தில் கட் பண்ணி முடிச்சிடலாம். சாம்பாருக்கு பண்ணும்போது கொஞ்சம் சாம்பார் மோர் குழம்புக்கு கொஞ்சம் வந்து நீட்டு வாட்டத்தில் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கலாம். வா, அவ்வளோதான். பாருங்க, அத்தனை வெண்டைக்காயும் ஈஸியாக நறுக்கி முடிச்சாச்சு. இப்போ அதே மாதிரி சாம்பாருக்கு நறுக்கும் போதும் இந்த மாதிரி மொத்தமாக அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த நு முனியை நுனியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். சாம்பாருக்கு போடும் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக போட்டுக்கலாம். நம்ம வந்து அதை வதக்கி தான் நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா வதங்கிடும். கொஞ்சம் பெரிய துண்டாக போட்டோம்னா மோர் குழம்புக்கும் இப்படி தான் போடணும். மோர் குழம்பு சாம்பார் எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் தான் போடணும். இப்போ பாருங்க, இது சாம்பார் மோர் குழம்பு ரெண்டுத்துக்குமே இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் போட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த கோஸு கோஸு நறுக்கிறது பொடியாக நறுக்கிறதுக்கு இந்த சாப்பர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம கொஞ்சம் லேயர்ஸை பிரிச்சுட்டு உள்ளே போட்டுடலாம். இங்க பாருங்க, இப்போ இது இந்த மாதிரி கொஞ்சம் ரேண்டமாக எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி பிரிச்சுட்டு இந்த சாப்பரில் போட்டு நம்ம இழுத்தோம் அப்படின்னா பொடியாக வந்துடும்.
இப்போ இந்த கோஸை இந்த மாதிரி சும்மா அப்படி ரேண்டமாக பிச்சு போட்டுட்டேன். இப்போ இதை எடுத்து நம்ம அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ இதை இந்த மாதிரி இழுத்தீங்கன்னா அவ்வளோதாங்க. இந்த மாதிரி இழுத்தீங்கன்னா எவ்வளோ பொடியாயிடுச்சு பாருங்க. ஒரு அஞ்சு ஆறு இழுதான் இழுத்துருப்பேன், எவ்வளோ பொடியாயிடுச்சு பார்த்தீங்களா? சூப்பர். இது வந்து சீக்கிரமாக வெந்துடும். நம்ம கறி வந்து டக்குன்னு பண்ணிடலாம். வருங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த காராமணி வந்து நறுக்கலாம். ஏன்னா காராமணி இந்த மாதிரி பீன்ஸு இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் பொடியாக நறுக்கிறது அப்படிங்கிறது கஷ்டமாக இருக்கும். இதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இந்த சாப்பரில் போட்டு நம்ம பண்ணலாம். நம்ம இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து ஃபஸ்ட்டு இந்த மொத்தமாக இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி அந்த நுனியில் இருக்கிறத எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த சைடும் இந்த எல்லாத்தையும் ஒன்றா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நுனியை வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இந்த இன்னொரு பக்கம் இந்த நுனியையும் இந்த மாதிரி சேர்த்து பிடிச்சிட்டு நுனியை கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் நடுவில் ஒன்று எகைன் இதை பிடிச்சிட்டு இப்படி கொஞ்சம், அவ்வளோதான். இதை நறுக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை நறுக்கிட்டு நம்ம வந்து இந்த சாப்பரில் போட்டு நறுக்கணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க, பொடியாக எடுத்து பாருங்க இது. ஸோ இதை இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கேரட்டையும் இந்த மாதிரி ரேண்டமாக கட் பண்ணி அதில் போட்டுட்டு அப்புறமா நம்ம சாப் பண்ணோம்னா ரொம்ப குயிக்காக வந்துடும். நான் ஒரு சாம்பிளுக்காக தான் இதை நான் போட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நிறுத்திக்கலாம். இப்போ இது கொஞ்சம் பெருசாக இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் பொடியாக வேணும்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பொடியாக செக் பண்ணிட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பார்த்த இந்த காய்கறி எது எதுக்கு எப்படி கட் பண்ணலாம், இது அவியல் கட்டு, சாம்பார் கட்டு, அப்புறம் வந்து பொடியாக நறுக்கிட்டு நம்ம ஊத்தப்பத்துக்கு பண்ணுறது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து பொடியாக நறுக்கினது ஊத்தப்பம் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு, கறி பண்ணுறதுக்கு, இது வந்து கறி பண்ணுறதுக்கு, சாம்பார் வத் இதுக்கு மோர் குழம்புக்கு, வத்த குழம்புக்கு, இதுவும் அந்த மாதிரி தான் பொடியாக நறுக்கினது. அப்புறம் சாம்பாருக்கு நறுக்கினது, சட்னிக்கு நறுக்கினது. என்னங்க இப்போ பார்த்த இந்த காய்கறி நறுக்கிற வீடியோ எது எதுக்கு எப்படி எப்படி நறுக்கினா அது அது அந்தந்த டேஸ்ட்டில் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே அந்த இன்ட்ரோவும் செமையாக இருந்துச்சா, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எகெயின் சொல்கிற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் முதல் முதல் பார்க்குறீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டை தட்டி விட்ருங்க, போகிறோம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும். ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு மெயினாக வந்து ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.